அனு மொத்த உடம்புக்கும் ஓய்வு கொடுத்து கட்டிலில் படுத்திருந்தாள். உடம்பில் பிசுபிசுத்து கொண்டிருந்தது மணப்பெண் வாசனை. அறையெங்கும் கல்யாண வாசனையும் பரவி இருந்தது. அட்டண்டன்ஸ் நோட்டுகளில் மட்டுமே அழகேசன் என அழைக்கப்பட்டு ஊரெல்லாம் செல்லமாக அழகு என்று அழைக்கப்படும் அழகுக்கும் அனுவுக்கும் இன்று காலை ஒன்பது பதினைந்து மணி முகூர்த்த நேரத்தில்தான் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நிறைவேறியது. கல்யாணத்துக்காக வந்து மத்தியானத்திலிருந்து ஓவராக சரக்கு அடித்து மட்டையான தன் நண்பனை பாதுகாப்பான ஒரு வீட்டில் படுக்க வைத்துவிட்டு முதல் இரவு அறைக்குள் நுழைந்தான் அழகு. அனு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். கட்டிலுக்கு பக்கத்தில் இருந்த டேபிளின் மேல் விலை உயர்ந்த பட்டு புடவையும் ஜாக்கெட்டும் நகையும் பூவும் ஒரு குப்பை மேட்டை போல குவிந்து கிடந்தன. கால் முட்டி தெரியும்படி அணுவின் நைட்டி மேலே ஏறி இருந்தது. அனு உட்பட ஒழுங்கு இல்லாமல் கிடந்த அறையை சற்று நேரம் பார்த்துவிட்டு விளக்கை அணைத்த அழகு கட்டிலில் மிச்சமிருந்த இடத்தில் படுத்தான். பழக்கப்படாத கட்டிலில் படுத்திருக்கும் அணுவுக்கும் இனிமேல்தான் பழகப்போகும் பெண்ணின் பக்கத்தில் படுத்த அழகுக்கும் இதுதான் முதல் ராத்திரி. தூக்கம் வராததால் வெறுமனே கண்ணை மூடியபடி படுத்திருந்தான். அனு எழுந்து பாத்ரூமுக்குள் நுழைந்தாள். தண்ணீர் சலசலப்பு அடங்கியதும் திரும்பவும் வந்து கட்டிலில் ஒரு கழித்து படுத்தாள். இருட்டாக இருந்தாலும் புலப்படும் அளவுக்கான வெளிச்சம் இருந்தது. அனு சுவரை பார்த்தபடியும் அழகு விட்டத்தை பார்த்தபடியும் மௌனமாக படுத்திருந்தனர். மற்றபடி தூரத்திலிருந்து கேட்பதைப் போல கேட்கும் குரட்டை சத்தமும் ஃபேன் சத்தமும் கடிகாரத்தின் டிக் டிக் சத்தமும் தான் அந்த அறையின் மௌனத்தை கெடுத்து கொண்டிருந்தது. அணுவோடு பேச வேண்டுமே, அவளை எழுப்பலாமா வேண்டாமா? வெகுநேர யோசனைக்கு பின் எழுப்பிவிடலாம் என்னும் முடிவுக்கு வந்தான். தயங்கிய விரல்களால் அணுவை லேசாக தொட்டான். அனு ஏதோ தொடுதலுக்கு காத்து கொண்டிருந்தவளைப் போல நேரத்தை வீணாக்காமல் அடுத்த கணமே அழகை நோக்கி திரும்பி பார்த்தாள். உங்க கூட பேசணும் என்றான். அனு எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். நான் உங்க கூட பேசணும், ஏன்னா என்னை பற்றி நீங்கள் முழுசா தெரிஞ்சிக்கணும். எதையும் எனக்கு மனசில் வச்சுக்க தெரியாது. உங்ககிட்ட நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன் என்றபடி அழகு சொல்லத் தொடங்கினான். நான் ஒரு பொண்ணை காதலிச்சிட்டு இருந்தேன். அவ பேரு தீபிகா. கண்ணு தான் அவளோட பெரிய அழகே. எப்போவுமே கண்ணுக்கு மைத்தீட்டி இருப்பா. எல்லா ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் உடம்ப ஒட்டின மாதிரி தான் போடுவா. தீபிகா மாதிரி என்னை யாருமே லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
எனக்கு ஒன்றுன்னா அப்படியே துடிச்சு போயிடுவா. அப்படி தான் ஒரு நாள் எனக்கு நைட்டில் திடீர்னு வயிறு வலி வந்துச்சு. என் நண்பன் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். அப்போ நான் பேசுகிற நிலமையில இல்லை. தீபிகா என் நண்பன்கிட்ட அழுதுகிட்டே சொன்னாலாம், மனோகர் அழகை பார்த்துக்கோ, அவனால் சின்ன வலியை கூட தாங்கிக்க முடியாதுன்னு. தீபிகா என்கிட்ட எதையும் மறைச்சதில்லை. எங்களுக்குள்ள அந்தரங்கம்னு எதுவும் இருந்ததில்லை. பீரியட்ஸ் நேரத்தில் தாங்க முடியாத வலி அவளுக்கு இருக்கும். தொப்புளுக்கு கீழே இழுத்து பிடிக்குமா. வலி தாங்க முடியாமல் என் ஆறுதலுக்காக எத்தனை மணி ஆனாலும் கால் பண்ணி பேசிடுவா. விடிய விடிய ஃபோனில் பேசிட்டு இருப்போம். அந்த இரவு முழுக்க எங்களுக்கு வெக்கம் இல்லாத இரவாக கழியும். ஒரு நாள் ரெண்டு பேரும் பூங்கா போயிருந்தோம். வழக்கமாக வெளியில் போகும்போது நிறைய ஃபோட்டோ எடுத்துக்குவோம். இதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் சொல்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துக்கிட்டதையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஒரு நாள் இரவு பத்து மணி இருக்கும். ரயில் ரோடு பக்கத்தில் ஒரு இருட்டான பாதை, ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் கையை கோர்த்து நடந்துட்டு இருந்தோம். தீபிகா அந்த நேரத்தில் சொன்னா, அழகு, சத்தியமாக நான் உன்னை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ரெண்டு பேருக்குமே எங்கள் வாழ்க்கையை பற்றி பெரிய கனவு இருந்தது. எங்களோட குழந்தைய எந்த பள்ளியில் சேர்க்கணும், என்ன பேர் வைக்கணும், வீட்டு வாசலுக்கு எந்த கலரில் மிதியடி வாங்கணும், மாதத்துக்கு ஒரு முறை தான் நான் பீர் குடிக்கணுமா, கல்யாணத்துக்கு அப்புறம் சிகரெட் பிடிக்கக்கூடாதான், இது மட்டும் முடியாத காரியம்னு அந்த நேரத்திலே சொல்லியிருக்க. இப்படி வாழ்க்கையில் நடக்கும் எல்லா சம்பவங்களைய பற்றியும் முன்கூட்டியே பேசி வச்சிருந்தோம். ஒரு கட்டத்தில் தீபிகா தான் என் வாழ்க்கை, தீபிகாவுக்கு நான் தான் வாழ்க்கைங்கிற முடிவுக்கு வந்திருந்தோம். எந்த அளவுக்கு அன்பாக இருக்கமோ அந்த அளவுக்கு சண்டையும் வரும். சண்டை வரும்போது கெட்ட வார்த்தை எங்களுக்குள்ள சாதாரணமாக வந்துட்டு போகும். அப்போ எல்லாம் சண்டை போடும்போது கெட்ட வார்த்தை சாதாரணமாக வந்து போகிற மாதிரி அன்பும் சாதாரணமாக வரணும்னு நினைப்பேன். நாங்கள் காதலிச்ச மூணு வருஷத்தில் எவ்வளவோ இடங்களுக்கு போயிருக்கோம். நாங்கள் போன ஒவ்வொரு இடத்துக்கும் பெரிய கதைகள் இருக்குது. அந்த கதைகளில் சண்டைகளும் காதலும் நிரம்பி இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிற போதெல்லாம் புத்தகங்களையும் பரிசு பொருட்களையும் கொடுத்துக்குவோம். கூடவே அந்த பரிசு பொருள்களை போல ஓரிரு முத்தங்களையும் கொடுத்துக்குவோம். இப்படித்தான் ஒரு நாள்னு தீபிகாவை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ளே வந்து போயிருக்கு.
ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு நாள் தான் எங்கள் கடைசி நாள்னு நினைக்கிறேன். குளிரான அந்த மலை கிராமத்துக்கு தீபிகாவை வர சொல்லியிருந்தேன். அவளும் வந்தா. வழக்கம் போல் நாங்கள் சந்திக்கிறப்ப என்னவெல்லாம் பேசுவோமோ அதையெல்லாம் பேசினோம். பசி எடுத்தது. மதிய உணவையும் சாப்பிட்டோம். அந்த நேரத்தில் எனக்கு அப்படி தோணி இருக்கக்கூடாது. ஆனாலும் கேட்டுட்டேன், தீபிகா நம்ம ரூம் எடுக்கலாமா? அவள் முகம் மாறிடுச்சு. மௌனமாக இருந்தவ நான் கெஞ்சினதும் சம்மதிச்சா. பாதுகாப்பான இடத்துல ரூம் எடுத்தோம். அப்புறம் எல்லாம் நடந்தது. எல்லாம்னா? அனு கேட்டா. எல்லாம் தான் அனு சொன்ன அழகு சில நொடிகள் அமைதியாக இருந்தான். பிறகு பெருமூச்சுடன் மீண்டும் சொல்லத் தொடங்கினான். மெல்ல மெல்ல தீபிகாவுக்கும் எனக்கும் சண்டையும் சந்தேகமும் அதிகரித்தது. தீபிகா வீட்டில் அவளுக்கு கல்யாண ஏற்பாடுகள் செஞ்சாங்க. அவளை திருமணம் செஞ்சுக்க என்னால் முடிஞ்ச வர முயற்சி செஞ்சேன். ஆனால் அவள் குழந்த மாதிரி ரொம்ப நல்லவ. என்ன செய்ய, குடும்பச்சூழல், அவளால் எதுவும் செய்ய முடியலை. தம் புருஷனோட சினிமாவுக்கு போகிறப்ப, வண்டியில் போகிறப்ப, சாப்பிட்றப்ப, அப்புறம் எல்லா இடங்கள்லையும் என் நினைவு அவளுக்கு வருமானு அப்பப்போ யோசிப்பேன். சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தவன் அணுவை நோக்கி திரும்பினான். என்ன மாதிரியே நீயும் வெளிப்படையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரையும் நான் சமமாக தான் பார்க்குறேன். சொல்லு அனு, தீபிகாவுக்கு என் நினைவு வரும்னு சொன்னேனே, அப்படி உனக்கு யாராவது நினைவுக்கு வராங்களா? கேட்ட அழகுவை பலாரென கன்னத்தில் அறைந்துவிட்டு அனு கட்டிலில் படுத்தாள்.